الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال النبي صلى الله عليه وسلم: منهومان لا يشبعان، طالب علم وطالب دنيا. கண்ணியமிக்க சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரண்டு வகையான மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய பசி என்பது எப்பவுமே அடங்காது. அவர்கள் எதை ஆசை கொள்கிறார்களோ அந்த ஆசை என்பது அடங்கவே அடங்காது என்று சொல்லிவிட்டு அந்த இரண்டு வகையான மக்கள் யார் என்பதை அடுத்த ரசூல் அவர்கள் சொல்லும் பொழுது கூறுகிறார்கள், தாலிபு இல்மின், மார்க்க கல்வியை தேடக்கூடியவர். இரண்டாவதாக தாலிபு துனியா, துனியாவை, இந்த உலக லாபங்களை தேடக்கூடியவர். இந்த இருவருடைய அந்த ஆசை, அந்த தேடல் என்பது அடங்காது. உலக பேராசை கொண்டவர்கள் அவர்களுடைய ஆசை அடங்காது, இது நமக்கு தெரியும். பல பேர் அந்த பேராசையில் சிக்கி தவிக்கிறோம் என்பதுதான் சொல்லப்போனால் உண்மை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், அல்ஹாகுமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். உலக பேராசை இன்னும் வேண்டும், அதிகம் வேண்டும் என்கிற அந்த ஆசை உங்களை மார்க்கத்தை விட்டு திசை திருப்பி வைத்திருக்கிறது. கபருக்கு போகும் வரை நீங்கள் இந்த அலட்சியத்தில் தான் இருப்பீர்கள் என்று அல்லாஹ்வே சொல்லிவிட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள், ஆதமுடைய மகனுக்கு இரண்டு பள்ளத்தாக்குகள் அல்லது இரண்டு மலைகள் கொடுத்து விட்டாலும், தங்கத்தாலான மலைகள், இன்னொன்று கிடைக்குமா என்றுதான் அவன் எதிர்பார்ப்பான். இவனுடைய அந்த ஆசையை மண்ணு தான், அந்த மனிதனுடைய அந்த வயிற்றை மண்ணு தான் என்ன செய்யும், அந்த ஆசையை தீர்க்கும் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். எனவே கபரில் போகும் வரை அந்த உலக ஆசை என்பது தீராது. பல பேருக்கு இந்த உலகம் அதிகமாக வேண்டாம் என்று சொல்லி கிடைத்தவரை அதை அனுபவித்துக் கொண்டு ஹராமை நோக்கி போகாமல் மறுமை வாழ்க்கை இலக்காக வைத்து வாழக்கூடிய அல்லாஹ் நாடிய சில மக்களை தவிர, அதேபோல்தான் அடங்காத பசி என்று பார்க்கும் பொழுது அதில் வரக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம்தான் மார்க்க கல்வியுடைய தேடல். மார்க்க கல்வியை உண்மையிலேயே அதோடைய சிறப்பை அறிந்து மார்க்க கல்வியை தேட வேண்டும். அந்த மார்க்க கல்வியை கொண்டுதான் அல்லாஹ் நமக்கு வழங்கிய இந்த சத்திய மார்க்கத்தை பின்பற்றி நடக்க முடியும். அதை சாகும் வரை, இறந்து போகும் வரை தொடர்ந்து தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். எப்படி இறந்து போகும் வரை கடமையான தொழுகையை நாம் தொழுது கொண்டே இருப்போமோ, எப்படி கடைசி மூச்சு வரை வரக்கூடிய ரமதான் மாதங்களில் நோன்பை கடைபிடிப்போமோ, அதே போல்தான் மௌத்தை சந்திக்கும் வரை இந்த மார்க்க கல்வியை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். யார் யாருக்கு அந்த மார்க்க கல்வியுடைய சிறப்புகள் தெரியுமோ, அதை யார் உணர்ந்திருப்பார்களோ அவர்கள் நிச்சயமாக கல்வி தேடலை நிப்பாட்ட மாட்டார்கள், தொடர்ந்து தேடிக்கொண்டே இருப்பார்கள், இறுதி மூச்சு வரை தேடிக்கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட மக்களை குறித்து தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்கிறார்கள். இப்போது நாம் தான் என்ன செய்ய வேண்டும்? இரண்டு வகையான மக்கள் இருக்கிறார்கள். உலக பேராசை, சாகும் வரை உலக பேராசையில் இருக்கக்கூடியவர்கள், அந்த வகையில் நாம் இருக்க வேண்டுமா? அல்லது மார்க்க கல்வியை தேடக்கூடிய அந்த ஆசை அடங்காது என்று சூழல் சொன்னார்களே, அந்த நல்ல மக்களோடு நாம் இருக்க வேண்டுமா என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். அஹமத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களிடம் கேட்கப்பட்டது, இலா மதா தத்லுபுல் இல்ம், இன்னும் எதுவரை நீங்கள் மார்க்க கல்வியை தேடுவீர்கள், இன்னும் எதுவரை நீங்கள் படிப்பீர்கள் என்று கேட்க, மினல் மஹ்பரதி இலல் மக்பரதி என்று சொன்னார்கள். தொட்டிலில் இருந்து ஹபர் வரை என்று சொன்னார்கள். எனவே இறுதி மூச்சு வரை மார்க்க கல்வியை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்குரிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்குரிய வாய்ப்புகள் கிடைத்த பிறகும் அதை நாம் நழுவ விட்டோம் என்று சொன்னால் பெரிய ஒரு நஷ்டவாளிகளாக நாம் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இமாம் அஹ்மத் பின் ஹம்பலுடைய ஒரு கூற்றை நாம் சொன்னோம். அந்த கூற்றுக்கு ஏற்ப அவருடைய வாழ்க்கை இருந்தது. ஒரு முறை தன்னுடைய மாணவரோடு பேசிக் கொண்டிருக்கிறார். மாணவர் இவரிடம் சில கேள்விகளை கேட்க இவர் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதற்குள் இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்கள் கழுதை மீது சவாரி செய்த வண்ணம் அந்த இடத்தை கடந்து சென்றார்கள். இமாம் ஷாஃபிஈ அவர்கள் யார்? அஹ்மத் பின் ஹம்பலுடைய ஆசிரியர். இந்த காட்சி இமாம் ஷாஃபி செல்கிறார் என்று பார்த்ததும் பேசிக் கொண்டிருந்த இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் இமாம் ஷாஃபி பின்னால் ஓடி சென்று அவரை நிப்பாட்டி சில கேள்விகள் இவர் அவரிடம் கேட்டு இமாம் ஷாஃபி இவருக்கு சில விளக்கங்களை சொன்ன பிறகு மீண்டும் தன்னுடைய மாணவரை நோக்கி வந்தார்கள். அதற்கு அந்த மாணவர், இவரே பெரிய ஒரு அறிஞர், மார்க் அறிஞர், ஆனால் இன்னும் இமாம் ஷாஃபியிடம் சென்று இவர் ஏதோ கேள்வி எல்லாம் கேட்கிறாரே என்று பார்த்து ஆச்சரியப்பட்டவர், இன்னுமா நீங்கள் இமாம் ஷாஃபியிடம் கேள்விகள் கேட்பீர்கள் என்று கேட்க கோபம் அடைந்த இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் சொன்னார்கள், உனக்கு மார்க்க அறிவு கல்வி வேண்டும் என்று சொன்னால் ஷாஃபியுடைய கழுதை பின்னால் நீ போ என்று சொன்னார்கள். ஷாஃபி பின்னால் போனால் அவரிடம் கேள்விகள் கேட்டால் உனக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும் என்று சொல்லவில்லை. கோபத்தில் சொன்னார்கள், ஷாஃபியுடைய கழுதை பின்னால் போ, உனக்கு உனக்கு மார்க்க கல்வி வந்துவிடும் என்று சொன்னார்கள். எனவே இப்படிதான் இந்த இந்த கூற்றுக்கு ஏற்பதான் அஹ்மத் பின் ஹம்பலுடைய வாழ்க்கை இருந்தது.
அந்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் தன்னுடைய ஆசிரியர்களும் கேட்டு என்ன செய்வார்கள், இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் தெரிந்து கொள்வார்கள். எனவே நாமும் மார்க்க கல்வி தேடக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுதெல்லாம் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது தொடர்ந்து தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, சதகா போன்று தொடர்ந்து செய்ய வேண்டிய ஒரு வணக்கம். இது மார்க்க கல்வி, மார்க்க அறிவை தேடிக்கொள்வது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த இரண்டு வகையினர்களில் அந்த முதல் வகையை சார்ந்த மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. இறுதி மூச்சு வரை மார்க்க கல்வி தேடக்கூடிய இந்த மகத்தான இபாதத்தை தொடர்ந்து செய்யக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.